தம்பி மாடை பிடிச்சாரு, ஒழுங்கு இல்ல. மாடை புடிச்சு பாரு, பரிசு அள்ளி பாரு. தம்பி ஒட்டுனே புடி, ஒட்டுனே புடி, விட்டு கொடுத்து புடி. அதை வீரர்கள் மாடு வெட்டு, மாடு வெட்டு வாங்கிக்க, மாடு மெத்த வாங்கிக்க.
அடுத்த மாடு
வருகின்ற காலைக்கு பாலம் செய்து தமிழ் சாமி வழங்கும் அண்டா ஒன்று பாப்பி வருகின்ற காலைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் வழங்கும் சைக்கிள்.
பாலமேடு கிருஷ்ணகிரி பருப்பு மாடு அவுக்கப்படுகிறது.
கரூர் பாப்பி தலைவனே வீரர்கள் சேரு சூப்பர் சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க அண்ணன்.
அடுத்த மாடு
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்க. விட்டு கொடுத்து புடு,
அடுத்த மாடு வாயா வாயா.
விட்டு கொடுத்து புடு. சைக்கிள் சைக்கிள் கொடுப்பா பள்ளிக்கு.
திருச்சி மாவட்டம் திருமலைமேடு தங்கமலை பாண்டி மாடு வருகிறது.
ஹலோ
திருச்சி மாவட்டம் திருமலைமேடு தங்கமலை பாண்டி மாடு வருகிறது.
குத்து நம்ம இருபத்தி மாடு சிறப்பு சைக்கிள் வாங்கிக்க. காலை உரிமையாளருக்கு மாண்பு கருப்பு காவிரி கிஃப்ட் பேக் ஒன்று, அக்கினி கிஃப்ட் பேக் ஒன்று, வீடு சேர் ஒன்று. தம்பி ஒரே ஒரு ஒரே ஒரு ஆக சிறப்பாக விட்டுறாத. விட்டா குத்து. மாடு சிறப்பு, குடிமாடு சிறப்பு. சிறப்பாக தம்பி. விட்டுறாத விட்டுறாத, அப்படியே மேல பிடிக்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு
குடிமாடு நம்பர் நாற்பத்தி இந்த மாடு மகேஷ் மாடு முதலமைச்சர் வந்து மகேஷ் வழங்குகிறார். மாடு மாடு குடிமாடு விட்டு மாடு குடிமாடு நம்ம இருபத்தி ரூபா. சூப்பர். ஒரு சிறப்பு. ஆறு ஆறு அமைச்சர் துணை முதலமைச்சர் வழங்கும் தங்கஸ் மாடு வெற்றி. விட்டு விட்டு மாடு விட்டு ஆகா நல்லா சுத்துது, ஆகா பறக்க விடுது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அலங்கை கோட்டகுளம் தமிழன் விக்கி சார்பாக கணக்கெடுக்கு ஒரு சின்னசாமி மாடு, காரி மாடு, உலகநேரி காரி மாடு, உலகநேரி கன்னி மாடு, கோழி மாடு. உலகம் மாடு தொட்டு போது எப்படி மாடு மாடு வெற்றி. பசங்க இந்த அண்டா வாங்கிக்க. இந்த மாடுக்கு சூப்பர் ட்ராலி பேக் ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தாய் ஒரு மாடு வேண்டாம். புளியங்குளம் மயில் மாடு, புளியங்குளம் மயில் மாடு கவுட போடுது. பரிசு இல்ல. மாடு டாரஸ் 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 மாதிரி இருக்கணும், டாரஸ் மாதிரி இருக்கணும்.
காலையின் உரிமையாளர் அந்த எல்லாம் விளங்கிக்கலாம்.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வாழ பிடிக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
மாடு இல்ல, மாடு இல்ல, அதையும் தாண்டி சிறப்பு. ஆகா ஆகா சிறப்பு சூப்பர் சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சைக்கிள்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள்,
அது பார்க்கிற பாருங்க பாரு, அது என்ன பாருங்க, சிறப்பா நிற்கிறீங்க, சிறப்பா நிற்கிறீங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு சைக்கிள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு தங்க மோதிரம்.
அது அழகா பாருங்க, அதை அற்புத பாருங்க, அது பார்க்கிற பாருங்க பாருங்க. அண்டா வாங்கிக்க, சோறு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க. மாடு வெட்டி, மாடு வெட்டி.
மாடு வெற்றி பெற்றது. காலையில் உரிமையாளர் காலையை பிடிச்சு அவர் வந்துவாங்க.
அடுத்தபடியாக
மாடு
மாடு கொண்டையம்பட்டி, மாடு கொண்டையம்பட்டி காரப்பிள்ளை மாடு கோயில் மாடு கொண்டையம்பட்டி கோவில் காலை, கொண்டையம்பட்டி கோவில் காலை.
மாடு கொஞ்சம் மாடு மாடு ரிட்டர்ன். காவல்துறையினர் காலையின் உரிமையாளர் காலையை பிடிச்சு வந்துட்டு இருக்காரு.
சைக்கிள் சைக்கிள் சில்லா சொல்லு, சில்லா சொல்லு, சொல்லு.
காவல்துறையினர் ரன்வேல இருக்க காவல்துறையினர் காலையில் உரிமையாளர் பிடிச்சு வந்துட்டு இருக்காரு.
சைக்கிள் மாடு வெட்டி வருகின்ற மாடு சத்திரப்பட்டி தமிழ் வேட்டு சத்திரப்பட்டி மேற்கு பேரு அண்ணாச்சி மேற்கு எடுக்கணும் சார் சொல்றேன்.
அவங்க மணி சார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு கார் மற்றும் மாண்புமிகு தமிழக தமிழக துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார் சிறந்த காளைக்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படும்.
வேட்டு அண்டா வேறு வேட்டு பாட்டி தரானு தூணு சேரு பாட்டி கட்ட மாட்டுக்கு பாட்டி கட்ட.
தமிழக துணை முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் வழங்கப்படும் அனைத்து காளைகளுக்குமான பரிசு.